ஏனென்றால் நம்முடைய பாசம் என்பது மிக அதிகமானது. என் பிள்ளை தப்பே பண்ண மாட்டான். எந்த அம்மாவை கேட்டு பாருங்க, ஒரு பதினாறு பதினேழு வயசுல மகன் இருக்கிற எந்த அம்மா வேணா கேட்டு பாருங்க, என் பையன் செய்யவே மாட்டான். பக்கத்துல கூட தெரியுது இல்ல, எல்லாம் அதுதான் சொல்ல, கூட தெரியுதோட அம்மாவும் அதே தான் சொல்லும். உண்மையில நம்முடைய பிள்ளைகள் டீனேஜுக்கு வரும்போது நாம் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி, do I know my son, do I know my daughter என்று நாம் நம்மை கேட்டுக்கொள்ள வேண்டும். என் மகன் யார் என்று எனக்கு தெரியுமா, என் மகள் யார் என்று எனக்கு தெரியுமா? ஏன்னா நம்முடைய மன பிம்பங்களில் அவர்கள் சிறு குழந்தைகளாகவே வாழ்கிறார்கள். அறுபது வயசாகி அம்மாவுக்கு எண்பத்தி ரெண்டு வயசானா அவனுக்கு என்ன தெரியும், சின்ன பையங்குது, அவரே தாத்தா ஆயிட்டார் இப்போ. ஆனா நம்முடைய மனத்தில் நம்முடைய பிள்ளைகள் சின்னஞ்சிறு குழந்தைகளாக மாத்திரமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த குழந்தைகள் யார் என்பதை அவர்களுக்கு அடையாளம் காட்ட பெற்றோர்களால் முடியவே முடியாது. அதுக்கு பள்ளிகள் தான் உதவி செய்ய முடியும். அதுக்கு நானே ஒரு உதாரணம். எனக்கு நான் ஐந்தாம் வகுப்பில் படிக்கிற போது எனக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு குறிக்கோள் தான் இருந்தது. டீச்சர் என்ன எந்த கேள்வியும் கேட்டுறக்கூடாது, இந்த ஒரு குறிக்கோள் தான் எனக்கு இருந்தது. இதை தாண்டி ஒரு குறிக்கோள் கிடையாது. என்ன பிரச்சனைனா, வாழ்க்கையிலே பெரிய பிரச்சனை நம்ம அக்காவோ நம்ம அண்ணாவோ நம்ம படிக்கிற ஸ்கூல்லேயே படிக்கிறது தான். எனக்கு அந்த பிரச்சனை இருந்தது. எங்க அக்கா என் ஸ்கூல்ல தான் படிச்சா. என்ன பண்ணாலும் ஆசிரியர்கள், ஹேமாவினுடைய தங்கையா நீ, அவ கிளாஸ்ல பேசவே மாட்டா, நீ ஓயாம பேசு. கடவுள் என்னை படைச்சதே பேசுறதுக்கு தானே, நான் எப்படி பேசாம இருப்பேன்? அப்ப யாரும் ஸ்டேஜ் எல்லாம் கொடுக்கல, அதனால பக்கத்துல இருக்கிற பிள்ளையோட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்ப எனக்கு ஒரே ஒரு லட்சியம் தான், டீச்சர் என்ன கேள்வி எதுவும் கேட்டுறக்கூடாது. டீச்சர் எந்திரிச்சு நின்னு ஏன் எந்திரினா கூட நான் பின்னாடி திரும்பி பார்த்து நானா மிஸ், அந்த டெக்னிக் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஆனா எங்க தமிழ் டீச்சர் என்ன ஒரு நாள் மேடையில பேச வச்சாங்க. ஒவ்வொரு வாரமும் ஒரு ப பிள்ளை வந்து மேடையில பேசணும், எங்க ஸ்கூல்ல பேச வச்சாங்க. நான் சொன்னேன், எனக்கு வரவே வராது டீச்சர், நீ தான் பேசுற, கொன்றுவேன் பேசு. அந்த மூணு நிமிஷம் ஸ்பீச்சுங்க, அதை கூட என்னால் மேடையில் சொல்ல முடியல, மறந்து போய் அவமானப்பட்டு கீழே இறங்கிட்டேன். அப்போ எங்கள் டீச்சர்கிட்ட போய் சொன்னேன், டீச்சர் இனிமேல் நான் மேடையில் ஏறவே மாட்டேன் டீச்சர், லைஃப் முழுக்க இனி ஒரு மேடையில நான் ஏற மாட்டேன்னு நான் சொன்னேன் எங்கள் டீச்சர். எங்கள் டீச்சர் என்ன சொன்னாங்க தெரியுமா? அடுத்த வாரமும் நீ தான் பேசுறேன்னாங்க. இல்லை டீச்சர் எனக்கு மறந்து மறந்து போகுது டீச்சர், வேணாம் டீச்சர். அடுத்த வாரம் நீ தான் பேசுற. எங்க தலைமுறையில் எப்படின்னா, டீச்சர் திட்டினாலோ ஏதோ அப்படி சொன்னாலோ வீட்டில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டோம். அந்த தவறை மாத்திரம் நாங்கள் செய்யவே மாட்டோம். ஏன்னா வீட்டில் வேற ரெண்டு அடி கூடுதலாக விழும். இங்க ஒரு அடியோட முடிஞ்சது வீட்டில் மூணு அடி ஆகும். வீட்லயும் சொல்ல முடியல, ஸ்கூல்லயும் சொல்ல முடியல. அடுத்த வாரம் மேடை, அடுத்த வாரமும் மறந்து போச்சு. டீச்சரை போய், டீச்சர் வேணாம் டீச்சர், விட்டுருங்க டீச்சர், நான் வரல டீச்சர், இந்த ஆட்டமே வேணாம் டீச்சர். அடுத்த வாரமும் நீ தான் பேசுற.
ஏழு வாரம் எங்க டீச்சர் என்னை மேடையில் ஏத்தினாங்க. எனக்கு புரியவே இல்லை, எங்க டீச்சருக்கு ஏன் என் மேல இவ்வளவு கோவம், ஏன் இப்படி செய்யறாங்க, எனக்கு தான் வரலையே. ஆனா ஏழாவது முறை பேசுகிற போது தங்கு தடங்கள் எதுவும் இல்லாம ஆடியன்ஸை பார்த்து அந்த ஐ கான்டாக்ட் சொல்லுவாங்க. மேடை பேச்சினுடைய முதல் விஷயமே ஐ கான்டாக்ட் தான். எதிரே உட்கார்ந்து கேட்பவர்களினுடைய கவனத்தை நீங்கள் முழுவதுமாக பெற்றிருக்கிறீர்களா என்பதை ஐ கான்டாக்ட்னால தான் கேட்க முடியும். அப்புறம் எது வெற்றிகரமான மேடை பேச்சு? அப்படியே அருவி மாதிரி கொட்டினாருப்பா, என்னென்னவோ பேரெல்லாம் சொல்றார், ரஷ்ய எழுத்தாளர்கள் பேரை சொல்லுகிறார், கிரேக்க எழுத்தா. அதுதான் நல்ல பேச்சுன்றது கிடையாது. உங்க பேச்சில இருக்கிற வார்த்தைகளுக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறதோ, பேச்சுக்கு நடுவிலே இருக்கிற மௌனத்துக்கும் அவ்வளவு வலிமை இருக்கிறது. த பாஸ் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. எந்த இடத்துல நிறுத்தணும், எந்த இடத்துல திரும்பணும், எப்படி ஆடியன்ஸ், இது எல்லாம் சேர்ந்ததுதான் மேடை பேச்சு. இதற்கு இதுதான் என்று நான் தெரிந்து கொள்வதற்கு நான் ஏழு முறை அவமானப்பட வேண்டி இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த ஆசிரியர் அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாது, இருக்காங்களான்னு தெரியாது, ஆனால் அவர்களை நன்றியோடு நான் நினைத்துக் கொள்கிறேன். அந்த டீச்சருக்கு தெரிஞ்சிருக்கு எனக்குள்ள ஏதோ ஒரு பேச்சாளர் இருந்தார் இருந்தார் என்பது. அதுதான் ஆசிரியர்கள். ஏன்னா அவங்க எல்லா பிள்ளைகளையும் பார்க்குறாங்க, அவங்களுக்கு தெரியும் இந்த பிள்ளைக்கு இது வரும், இந்த பிள்ளைக்கு இது வரும், இது இதுதான் பலவீனம், இது பலம் என்று தெரிந்தவர்கள். அதனால் அப்படிப்பட்ட வளர்த்தெடுப்பு முறை, எல்லா பிள்ளையும் என்ஜினியர் ஆகணும், எல்லா பிள்ளையும் டாக்டர் ஆகணும் என்பது கிடையாது. எனக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவங்க. நான் சொன்னேன் முன்னாடியே, because I am a working mother, எல்லா நாளும் பிள்ளைகளை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரத்துக்கு எனக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஒரு நாள் மட்டும் போயிருந்தேன். என் முதல் மகள் அப்போ செவன்த் ஸ்டாண்டர்டில் படிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த நாளை என்னால் மறக்கவே முடியாது. நான் போயிட்டேன். ஆனால் என்னை அன்னைக்கு bank leave, but school was working. அதனால நம்ம கூட்டிட்டு வரலாம். அது ஒரு நல்ல அனுபவம் இல்லை. நம்ம போய் நின்று பிள்ளை ஓடி வந்து நம்ம முகத்தை பார்த்தோன்னா அப்படியே பளிச்சுன்னு சிரிக்கும். அது ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. அதனால் நான் போய் நின்றுட்டு இருந்தேன். பக்கத்துல நிறைய அதர் மதர்ஸ் எல்லாரும் நின்றுட்டு இருந்தாங்க. இன்னும் இப்போ பெல் அடிக்க போகுது. அப்போ ஒரு அம்மா வந்து இன்னொரு அம்மா, எல்லாம் செவன்த் ஸ்டாண்டர்ட் பிள்ளைகளோட அம்மாக்கள். ஒரு அம்மா இன்னொரு அம்மா கிட்ட கேட்குறாங்க, ஏய் சாப்டர் செவன் ஃபைவ் சிக்கு என்னப்பா ஆன்சர்? உடனே இன்னொரு அம்மா சொல்லுது எயிட்டீன் பர்சன்ட்ப்பா. இன்னொரு அம்மா, no no it is not eighteen, it is nineteen percent. எனக்கு வேர்த்து வேர்த்து கொட்டுது. ஏன்னா leave alone answer to five C, chapter செவனே என்னன்னு எனக்கு தெரியல. உடனே நானே என்னை பார்த்து, நீ ஒரு மோசமான தாய், உன் பிள்ளையினுடைய படிப்பில் உனக்கு அக்கறையே இல்லை, எனக்குள்ள நானே. பட் இப்போ என்னுடைய மகள் பள்ளி படிப்பை முடிச்சு கல்லூரி படிப்பை முடிச்சு இப்போ she is a chartered accountant. நான் யோசிச்சு பார்க்குறேன், எனக்கு chapter seven o answer to five சியோ தெரியாததுனால என்னுடைய மகளினுடைய கல்வி எந்த விதத்திலும் குறையவும் இல்லை, உயரவும் இல்லை.
அப்ப ஏன் வந்து I am sorry to say but more than fathers அம்மாக்கள் அவங்களுக்கு எதையோ ஒண்ணு ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு. என்னுடைய மகள் எவ்வளவு, என்னுடைய மகன் எவ்வளவு பெரிய ஆள் பாரு. இப்படி செய்யறதுனால என்ன பிரச்சனை வருகிறது என்றால், அந்த குழந்தைகளுக்கு தன் காலில் தானே நிற்கிற உறுதி என்பது போக போக குறைந்து கொண்டே வ- எல்லாம் எங்க அம்மா பார்த்துப்பாங்க. ஒண்ணும் இல்ல, ஒரு டீச்சர் இப்பெல்லாம் எந்த டீச்சரும் அடிக்கக்கூடாது, மாண்டிசோரியில அந்த வழக்கமே கிடையாது. இங்க மாத்திரம் இல்லை, எல்லா பள்ளிகளிலும் ஆசிரியர்கள் அடிக்கவே கூடாது. ஆனா ஒரு டீச்சர் ஒரு பையன்ட்ட ஏதோ சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கிறத நான் கடைசியில சொல்றேன். ஏதோ சொல்லியிருக்காங்க. உடனே பையன் வீட்டுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே மறைஞ்சிருக்கான். ஒன்றும் செய்யலை, தப்பா எதுவும் செய்யல. ஒரு லெட்டர் எழுதிட்டு வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கான். அந்த லெட்டர் அம்மா எடுத்து பார்க்குது, ஆசிரியர் எனக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தி விட்டார். அவ்வளவுதான், வீடு முழுக்க கிளம்பி பையனை தேடி பையன் அங்க உட்காந்துருக்கான். ஐயோ ஆசிரியர் மன உளைச்சல் ஏற்ப, கிளம்பு ஸ்கூலுக்கு போலாம். உடனே அம்மா அப்பா, எதிர்த்த வீட்டு ஆயா, பக்கத்து வீட்டுல இருக்கிற பாட்டி எல்லாம் கிளம்பி ஸ்கூலுக்கு வந்தாச்சு. வந்து அந்த டீச்சர்கிட்ட, டீச்சர் பயந்து யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாங்க, நான் மன உளைச்சல் ஏற்படுத்துற மாதிரி சொன்னதாவே டீச்சருக்கு ஞாபகம் இல்லை. அப்புறமா அந்த பையனை கூப்பிட்டு மன உளைச்சல் ஏற்படுத்துற மாதிரி டீச்சர் என்னடா சொன்னாங்க, படி படின்றாங்க. என்ன படின்னு சொன்னாலே மன உளைச்சல் வந்துருது. அப்ப நாமெல்லாம் வாங்கின அடிக்கெல்லாம் என்ன கணக்குன்னே எனக்கு தெரியல. நாங்களும் செம்ம பெடல் எடுத்து எடுப்பாங்க டீச்சர்ஸ், முட்டி போட வைப்பாங்க. முட்டி போடுறது மண்ணில் முட்டி போடணுன்றதுக்காக நாங்களே மண்ணை எடுத்துட்டு வந்து நாங்களே அது மேல முட்டி போடணும். அப்படிலாம் நாங்க பண்ணியிருக்கோம். ஆனா பெற்றோர்கள் அந்த அளவு தாங்களே அதுல அந்த கல்வியில ஈடுபடணும்னு நினைக்க மாட்டாங்க. இப்ப இப்படி ஒரு சூழலை நாம் ஏன் உருவாக்கி கொண்டே இருக்கிறோம்? இப்ப கம்பேரிசன் என்பதை பெற்றோர்கள் மிக அதிகமாக செய்கிற தலைமுறை இந்த தலைமுறை தான். ரொம்ப ஒப்பிடல். இப்ப அவன் என்ஜினியரிங்ல வந்து எவ்வளவு ஸ்கோர் எடுத்திருக்கான், எவ்வளவு மார்க் வாங்கியிருக்கான் என்பது அல்ல பிரச்சனை. இப்ப இந்த அம்மாவுடைய நாத்தனார் மகளும் அதே பிளஸ் டூல மார்க் வாங்கியிருக்குன்னா அது எவ்வளவு வாங்கியிருக்கு, நீ எவ்வளவு வாங்கியிருக்கு, இந்த ஒப்பிடல் தான். பக்கத்து வீட்டுல இருக்கானே, அவன் பேர் ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்களேன், ஒரு முரளி ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்க. பக்கத்து வீட்டு முரளி எவ்வளவு மார்க் வாங்குறான், அவன் தான் பையன், நீ ஏன் மார்க் வாங்க மாட்டேன்ற, நீ பையனே இல்லை என்று பெற்றோர்கள் சொல்லுவது எந்த தைரியத்தால்? ஒரே தைரியம்தான். அந்த குழந்தை எந்திரிச்சு அப்பாவை பார்த்து, பக்கத்து வீட்டு முரளியோட அப்பா என்ன சம்பளம் வாங்குறாரு, நீ என்ன சம்பளம் வாங்குறன்னு கேட்க மாட்டான் அப்படின்ற ஒரே ஒரு தைரியத்தால் தான். அதனால்தான் ஒரு கவிஞர் சொன்னார், ரோஜாவை மல்லிகையோடு அல்ல, ரோஜாவை ரோஜாவோடு கூட ஒப்பிடாதீர்கள் என்று ஒரு கவிஞர் சொன்னார்.
ஏன்னா ஒவ்வொரு ரோஜாவுக்கும் தனித்தனியான அழகு உண்டு, தனித்தனியான வாசம் உண்டு, தனித்தனியான மலர்ச்சி உண்டு. கடவுள் அந்த பூவை ஏன் படைத்திருக்கிறார் என்பது கடவுளுக்கும் அந்த பூவுக்கும் இருக்கிற ஒப்பந்தம். பெற்றோர்களான நாம் இடையிலே புகுந்து புது ஒப்பந்தங்களை போடவே முடியாது. அப்ப இந்த சூழலில் சில சமயம் அக்னி மாதிரி பெற்றோர்களினுடைய, அது கோபம்னு கூட சொல்ல மாட்டேன், ஆங்ஸைட்டி, நம்ம பிள்ளை நல்லா வந்துடணும்ன்ற ஒரு ஆங்ஸைட்டி, அது அனல் காற்று மாதிரி வீசுகிற போது அந்த பிஞ்சுகள் கருகி விடுகின்றன. இப்போ பெற்றோர்களுக்கு இடையிலேயே இப்படி ஒரு பியர் பிரஷரும் போராட்டமும் இருந்தால் பள்ளிகளுக்குள்ளே எப்படிப்பட்ட பியர் பிரஷரும் போராட்டமும் இருக்கும். ஒரு பள்ளியை இன்னொரு பள்ளி முந்த வேண்டும்னு எவ்வளவு பெரிய வேகம், எவ்வளவு முன்னெடுப்பு. இந்த பிள்ளைகளை சில பள்ளிக்கூடங்களில் பிளஸ் டூல அவங்க நல்ல மார்க் வாங்க வைக்கணுன்றதுக்காக பிராய்லர் கோழிகளை போல அடைத்து வைத்திருக்கிறார்கள். உண்மையில பிராய்லர் கோழியை அடைச்சு வச்சிருக்கிறத பார்த்திருக்கீங்கல்ல, பிள்ளைகளை அப்படி அடைத்து வைத்திருக்கிறார்கள். டைம் டேபிள் கொடுத்து காலையில ஆறுல இருந்து எட்டரை மட்டும் படிக்கணும், நீ எட்டரைக்கு தயாரே ஒன்பதுக்கு ஸ்கூலுக்கு வரணும், ஒன்பதுல இருந்து ரெண்டரை மணி மட்டும் ஸ்கூலு, இங்க திரும்பி போன உடனே மூணே கால் மணியில இருந்து ஆறே கால் மணி வரை படிக்கணும். எப்படி முடியுது? They are not robots. அதுவும் ஒரு மனித உயிர் தானே. அப்போ மாண்டிசோரி மாதிரியான கல்வி அமைப்புகள் நமக்கு எதை கொடுக்கிறது என்றால், எல்லா பிள்ளையும் என்ஜினியர் ஆகணும் என்பது கிடையாது. உங்களுக்கு யார் சொன்னது என்ஜினியரா இருக்கிறவன் தான் உயிரோட இருப்பான் இந்த உலகத்துல? யார் சொன்னது? நீ இப்ப டாக்டர் ஆனா தான் இந்த உலகத்தில் உனக்கு எதிர்காலம் இருக்கிறது, இல்லை என்றால் எதிர்காலம் இல்லை. யார் சொன்னது? ஒவ்வொரு குழந்தைக்குள்ளேயும் நேச்சுரலான ஏதோ ஒரு திறமை இருக்கிறது. அந்த திறமையை அடையாளம் காட்டுவதற்கு பள்ளியால் தான் முடியும், பெற்றோர்களால் கூட அது முடியாது. ஏனென்றால் நம்முடைய பாசம் என்பது மிக அதிகமானது. என் பிள்ளை தப்பே பண்ண மாட்டான். எந்த அம்மாவை கேட்டு பாருங்க, ஒரு பதினாறு பதினேழு வயசுல மகன் இருக்கிற எந்த அம்மா வேணா கேட்டு பாருங்க, என் பையன் செய்யவே மாட்டான். பக்கத்துல கூட தெரியுது இல்ல, எல்லாம் அதுதான் சொல்ல, கூட தெரியுதோட அம்மாவும் அதே தான் சொல்லும். உண்மையில நம்முடைய பிள்ளைகள் டீனேஜுக்கு வரும்போது நாம் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி, do I know my son, do I know my daughter என்று நாம் நம்மை கேட்டுக்கொள்ள வேண்டும். என் மகன் யார் என்று எனக்கு தெரியுமா, என் மகள் யார் என்று எனக்கு தெரியுமா? ஏன்னா நம்முடைய மன பிம்பங்களில் அவர்கள் சிறு குழந்தைகளாகவே வாழ்கிறார்கள். அறுபது வயசாகி அம்மாவுக்கு எண்பத்தி ரெண்டு வயசானா அவனுக்கு என்ன தெரியும், சின்ன பையங்குது, அவரே தாத்தா ஆயிட்டார் இப்போ. ஆனா நம்முடைய மனத்தில் நம்முடைய பிள்ளைகள் சின்னஞ்சிறு குழந்தைகளாக மாத்திரமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த குழந்தைகள் யார் என்பதை அவர்களுக்கு அடையாளம் காட்ட பெற்றோர்களால் முடியவே முடியாது. அதுக்கு பள்ளிகள் தான் உதவி செய்ய முடியும். அதுக்கு நானே ஒரு உதாரணம்.
எனக்கு நான் ஐந்தாம் வகுப்பில் படிக்கிற போது எனக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு குறிக்கோள் தான் இருந்தது. டீச்சர் என்ன எந்த கேள்வியும் கேட்டுறக்கூடாது, இந்த ஒரு குறிக்கோள் தான் எனக்கு இருந்தது. இதை தாண்டி ஒரு குறிக்கோள் கிடையாது. என்ன பிரச்சனைனா, வாழ்க்கையிலே பெரிய பிரச்சனை நம்ம அக்காவோ நம்ம அண்ணாவோ நம்ம படிக்கிற ஸ்கூல்லேயே படிக்கிறது தான். எனக்கு அந்த பிரச்சனை இருந்தது. எங்க அக்கா என் ஸ்கூல்ல தான் படிச்சா. என்ன பண்ணாலும் ஆசிரியர்கள், ஹேமாவினுடைய தங்கையா நீ, அவ கிளாஸ்ல பேசவே மாட்டா, நீ ஓயாம பேசு. கடவுள் என்னை படைச்சதே பேசுறதுக்கு தானே, நான் எப்படி பேசாம இருப்பேன்? அப்ப யாரும் ஸ்டேஜ் எல்லாம் கொடுக்கல, அதனால பக்கத்துல இருக்கிற பிள்ளையோட பேசிட்டு இருந்தேன். அப்ப எனக்கு ஒரே ஒரு லட்சியம் தான், டீச்சர் என்ன கேள்வி எதுவும் கேட்டுறக்கூடாது. டீச்சர் எந்திரிச்சு நின்னு ஏன் எந்திரினா கூட நான் பின்னாடி திரும்பி பார்த்து நானா மிஸ், அந்த டெக்னிக் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஆனா எங்க தமிழ் டீச்சர் என்ன ஒரு நாள் மேடையில பேச வச்சாங்க. ஒவ்வொரு வாரமும் ஒரு ப பிள்ளை வந்து மேடையில பேசணும், எங்க ஸ்கூல்ல பேச வச்சாங்க. நான் சொன்னேன், எனக்கு வரவே வராது டீச்சர், நீ தான் பேசுற, கொன்றுவேன் பேசு. அந்த மூணு நிமிஷம் ஸ்பீச்சுங்க, அதை கூட என்னால் மேடையில் சொல்ல முடியல, மறந்து போய் அவமானப்பட்டு கீழே இறங்கிட்டேன். அப்போ எங்கள் டீச்சர்கிட்ட போய் சொன்னேன், டீச்சர் இனிமேல் நான் மேடையில் ஏறவே மாட்டேன் டீச்சர், லைஃப் முழுக்க இனி ஒரு மேடையிலையும் நான் ஏற மாட்டேன்னு நான் சொன்னேன் எங்கள் டீச்சர். எங்கள் டீச்சர் என்ன சொன்னாங்க தெரியுமா? அடுத்த வாரமும் நீ தான் பேசுறேன்னாங்க. இல்லை டீச்சர் எனக்கு மறந்து மறந்து போகுது டீச்சர், வேணாம் டீச்சர், அடுத்த வாரம் நீ தான் பேசுற. எங்க தலைமுறையில் எப்படின்னா, டீச்சர் திட்டினாலோ ஏதோ அப்படி சொன்னாலோ வீட்டில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டோம். அந்த தவறை மாத்திரம் நாங்கள் செய்யவே மாட்டோம். ஏன்னா வீட்டில் வேற ரெண்டு அடி கூடுதலாக விழும். இங்க ஒரு அடியோட முடிஞ்சது, வீட்டில் மூணு அடி ஆகும். வீட்லயும் சொல்ல முடியல, ஸ்கூல்லயும் சொல்ல முடியல. அடுத்த வாரம் மேடை, அடுத்த வாரமும் மறந்து போச்சு. டீச்சரை போய், டீச்சர் வேணாம் டீச்சர், விட்டுருங்க டீச்சர், நான் வரல டீச்சர், இந்த ஆட்டமே வேணாம் டீச்சர். அடுத்த வாரமும் நீ தான் பேசுற. ஏழு வாரம் எங்க டீச்சர் என்னை மேடையில் ஏத்தினாங்க. எனக்கு புரியவே இல்லை, எங்க டீச்சருக்கு ஏன் என் மேல இவ்வளவு கோவம், ஏன் இப்படி செய்யறாங்க, எனக்கு தான் வரலையே. ஆனா ஏழாவது முறை பேசுகிற போது தங்கு தடங்கள் எதுவும் இல்லாம ஆடியன்ஸை பார்த்து அந்த ஐ கான்டாக்ட் சொல்லுவாங்க. மேடை பேச்சினுடைய முதல் விஷயமே ஐ கான்டாக்ட் தான். எதிரே உட்கார்ந்து கேட்பவர்களினுடைய கவனத்தை நீங்கள் முழுவதுமாக பெற்றிருக்கிறீர்களா என்பதை ஐ கான்டாக்ட்னால தான் கேட்க முடியும். அப்புறம் எது வெற்றிகரமான மேடை பேச்சு? அப்படியே அருவி மாதிரி கொட்டினாருப்பா, என்னென்னவோ பேரெல்லாம் சொல்றார், ரஷ்ய எழுத்தாளர்கள் பேரை சொல்லுகிறார், கிரேக்க எழுத்தா. அதுதான் நல்ல பேச்சுன்றது கிடையாது. உங்க பேச்சில இருக்கிற வார்த்தைகளுக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறதோ, பேச்சுக்கு நடுவிலே இருக்கிற மௌனத்துக்கும் அவ்வளவு வலிமை இருக்கிறது. த பாஸ் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. எந்த இடத்துல நிறுத்தணும், எந்த இடத்துல திருமணம், எப்படி ஆடியன்ஸ், இது எல்லாம் சேர்ந்ததுதான் மேடை பேச்சு. இதற்கு இதுதான் என்று நான் தெரிந்து கொள்வதற்கு நான் ஏழு முறை அவமானப்பட வேண்டி இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த ஆசிரியர் அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாது, இருக்காங்களான்னு தெரியாது, ஆனால் அவர்களை நன்றியோடு நான் நினைத்துக் கொள்கிறேன். அந்த டீச்சருக்கு தெரிஞ்சிருக்கு எனக்குள்ள ஏதோ ஒரு பேச்சாளர் இருந்தார் இருந்தார் என்பது.
அதுதான் ஆசிரியர்கள். ஏன்னா அவங்க எல்லா பிள்ளைகளையும் பார்க்கறாங்க, அவங்களுக்கு தெரியும் இந்த பிள்ளைக்கு இது வரும், இந்த பிள்ளைக்கு இது வரும், இது இதுதான் பலவீனம், இது பலம் என்று தெரிந்தவர்கள். அதனால் அப்படிப்பட்ட வளர்த்தெடுப்பு முறை, எல்லா பிள்ளையும் என்ஜினியர் ஆகணும், எல்லா பிள்ளையும் டாக்டர் ஆகணும் என்பது கிடையாது. அந்தந்த குழந்தைகளுக்கு இருக்கிற நேச்சுரலான பேஷன் எது, எது அவனுக்கு செய்யற போது நல்லா செய்ய வருகிறது என்பதை தெரிந்து கொண்டு அதை வளர்த்தெடுக்கிற முறைதான் மாண்டிசோரி கல்வி முறை. ஆனால் இந்த பள்ளியிலே நான் பார்த்த அந்த இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தேன், அவங்க ஆனுவல் ரிப்போர்ட்டை படித்தேன். குழந்தைகளுக்கு ஃபார்மிங், விவசாயத்தை அறிமுகப்படுத்துகிறார்கள் என்று கேள்விப்பட்ட போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நீங்க கோயம்புத்தூர்ல கூட அதை செய்யலைன்னா வேற எங்கெங்க செய்ய முடியும்? எங்க ஊர்ல செய்ய முடியுமா? அதான் ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. சின்ன குழந்தைகளுக்கு நீங்க அமெரிக்காவுல உங்க உறவுக்காரங்க ஷியோரா யாராவது அமெரிக்கால இருப்பாங்க, அவங்க வீட்டுல இருக்கிற ஒரு பாப்பா இருக்கு வச்சுக்கோங்க, ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு பாப்பா, அதுகிட்ட பால் எங்க இருந்து வருதுன்னு கேட்டு பாருங்களேன். பால் மால்ல இருந்து வருதுன்னு தான் சொல்லும். ஏன்னா மாலுக்கு போய் தான் பால் வாங்கிட்டு வர்றாங்க. அதனால அந்த பிள்ளை என்ன நினைக்கிறது, அங்கேயே தான் உருவாக்குப்பா. அது சரிப்பா, மாலுக்கு எங்க பால், எங்க இருந்து பால் வருது தெரியவே தெரியாது. ஏன்னா மாட்டையும் அவங்க பார்த்தது கிடையாது, மாடு என்ற ஒன்றே அந்த குழந்தை. அதனால என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து டோர் கூட்டிட்டு போய் பஸ்ல பிள்ளைய போட்டுட்டு மாட்டை பார்ப்பதற்காக கூப்பிட்டு கொண்டு போவார்கள். அதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தா நம்ம குழந்தைகள் எவ்வளவோ அதிர்ஷ்டசாலிகள். தெருவிலே பத்து மாடு பர்மனண்டா இருக்கு. இப்போ இந்த மாதிரியான சூழல் குறைந்து கொண்டே வருகிறது. ஏனென்றால் நாம் மலைகளை எல்லாம் பாதி மொட்டை அடிச்சிட்டோம். எங்க ஊர்ல பாருங்க, சென்னையில பாருங்க, ஆறு பாட்டுக்கு போயிட்டு இருந்தது. அந்த வழியில தான் வீடை கட்டுவோம்னு பிடிவாதம் பிடிச்சு நாங்க வீட்டை கட்டியிருக்கோம். அது வெள்ளம் வரும்போது அது இது ஏன் வழிப்பா, நீ இருக்கக்கூடாதுன்னு வீட்டுக்குள்ளெல்லாம் புகுந்து போகுது அது. அப்ப நாம என்ன சொல்றோம், தண்ணீர் எங்கள் வீட்டுக்குள் போய்விட்டது அல்ல, தண்ணீரின் வீட்டு வழியில் தான் நீ வீட்டை கட்டி இருக்கிறாய், அதுவோ வழியில வரல, நீ தான் அதோட வழியில போயிருக்க. எல்லா விதத்திலும் இயற்கையை பகைத்துக் கொள்ளுகிற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வெக்கமே இல்லாம அதை செய்யறோம். ஒவ்வொரு மணல் லாரிக்கு பின்னாலும் ஆற்றினுடைய கண்ணீர் போகிறது இல்லை இல்லையா? ஆற்றினுடைய கண்ணீர் தானே அந்த லாரியில பயணம் செய்கிறது. எந்த விதமான இரண்டாவது எண்ணமும் இல்லாமல் இயற்கையை சூறையாடுகிறோம். அப்ப பிள்ளைகளா இருக்கிற இந்த வயதில் விவசாயி தான் இந்த உலகத்துக்கான அச்சாணி என்ற பாடத்தை எப்படி அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம்?
எனக்கு ஒன்று ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. திருக்குறள்ல பல திருக்குறள்கள் ரொம்ப ஆச்சரியமானவை. ஆனா எல்லா திருக்குறளையும் விட எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குறள் உண்டு. திருவள்ளுவர் சமூகம் அன்றையிலிருந்து தொடங்கி இன்றி வரை ஜாதியால் பிரிக்கப்பட்ட சமூகமா தான் இருக்கு. மாற்றங்கள் வந்திருக்கிறது, ஆனால் எல்லாமே மாறிவிட்டது என்று சொல்ல முடியாது. அப்ப ஜாதி அடுக்குகளில் இது கீழே இது மேலே என்ற அடுக்குகள்லாம் திருவள்ளுவர் காலத்தில் கட்டாயமாக இருந்திருக்க வேண்டும். அதிலே அதற்கு நடுவில் இருந்து கொண்டுதான் வள்ளுவர் சொல்லுகிறார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று சொல்லியிருக்கின்றார். உழுவார் உலகத்துக்கு அச்சாணி என்று சொல்லுகின்றார். எல்லாத்தையும் விட பெரிய ஆள் யாருன்னா விவசாயி தாண்டா. ஏன்னா மண்ணிலிருந்து அவன்தான் உணவை எடுத்து பசித்த வயிறுகளுக்கு சோறு போடுகிறவன் என்று சொல்லுகின்றான். இப்ப நாம பிள்ளைகளுக்கு என்ன சொல்லணும்னா, ஒரு தட்டுல சோத்தை கொடுக்குறோம், இது எனக்கு பிடிக்கவே இல்லை, I don't want this, நான் பீஸா ஆர்டர் பண்றேன்னு ஒரு குழந்தை ஒரு வீட்டில் சொன்னால் அந்த குழந்தையினுடைய அப்பா மொத ஆள், ஆமா நான் கூட நினைச்சேன், நல்ல வேளை நீ சொல்லிட்டேன்றார். ஆனால் நாம் சொல்ல வேண்டியது என்ன என்றால், உண்ணுகிற உணவை அலட்சியம் செய்கிறவன் அந்த உணவை சமைத்தவரையும் அலட்சியம் செய்கிறான். அது மாத்திரமல்ல, அந்த உணவு அவனுடைய தட்டுக்கு வருவதற்கு காரணமாயிருந்த விவசாயியையும் அலட்சியம் செய்கின்றான். அப்ப உண்பதை பற்றி மகாபாரதத்திலே ஒரு கதை இருக்கிறது. ஒரு அரசன், அவன் சின்ன வயசுல இருந்து போர்க்களத்திலே தான் இருக்கான். அதனால அவனுக்கு இந்த மேனர்ஸ், எப்படி சாப்பிடனாலும் ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா போர்க்களத்திலே சாப்பிட்றவன் எப்படி சாப்பிடுவான்? டைம் இருக்கிற போது வேக வேகமா சாப்பிடுவான். அப்புறம் போர்க்க போரையெல்லாம் வென்று அரசனான பிறகு ஒரு ச பெரிய சமையல்காரர், ரொம்ப பிரசித்தி பெற்ற சமையல்காரரை தன்னுடைய தலைமை சமையல்காரரா நியமனம் செய்கிறான். முதல் நாள் அவர் நல்ல சமையல் செய்து அப்படியே அதை சில ஷெஃப்ஸ் எல்லாம் பரிமாறுகிற விதமே ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறது. எல்லாத்தையும் பரிமாறி வச்சு இவனை உட்காத்தி வைக்க, இவனுக்கு எப்படி ஆரம்பிச்சு எப்படி சாப்பிடணும்னு தெரியல. மொதல் வேலையா ஒரு வாழைப்பழத்தை எடுத்து தோலை பிச்சு தூக்கி போட்டுட்டு அப்படியே உள்ள போட்டுட்டான். அந்த அந்த சமையல்காரருக்கு பொறுக்க முடியல. நீ ஒரு அரசனா, நீ ஒரு அரசனா, உனக்கு சாப்பிட தெரியாத நீ அரசனா, இந்த வேலையிலிருந்து நான் விலகி கொள்கிறேன். அன்னைக்கு தான் முதல் நாள். இன்னொரு அரசனா இருந்தா அவர் தலையை வெட்டியிருப்பான். ஆனா இந்த அரசன் புத்திசாலி. அவர் சொன்னா, எனக்கு சாப்பிட்றது எப்படின்னு தெரியாது, எங்க அப்பா அம்மாவே கிடையாது எனக்கு, நீங்க சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னோம். இதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் எப்போதும் கற்க தயாராக இருக்கிறோம். அதுதான் சிவன் சொல்லித் தருகிற பாடம் என்று நான் சொன்னேன்.
ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப் புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது.
சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால் அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணுக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால் அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணுக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால் அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணுக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால் அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணுக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால் அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணுக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது.
சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால் அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால் அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால் அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால் அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தணக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து யூட் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால் அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும்.